உதய் மின் திட்டத்தில் தமிழ்நாடு அரசு இணையாதுன்னு சொன்னது ஒரு ஆண்மையான முடிவு. அந்த அம்மா செத்து போச்சு 2016ல. ஏன் செத்துது, எப்படி செத்துது, எப்படி கீழே விழுந்தது, என்ன ஆச்சு ஏதாச்சுலாம் செத்து போச்சு. இவனுங்க ஆட்சிக்கு வந்தானுங்க. தன்னுடைய நாற்காலியை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த சீட்ல உட்காரணும், ஆட்சியில உட்காரணும், மத்திய சர்க்கார் நம்மள ஒன்னும் கேட்க கூடாதுன்னு எந்த உதய் மின் திட்ட கோப்புல ஜெயலலிதா கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னாரோ அந்த உதய் மின் திட்டத்தை கோப்பை சென்னைக்கு வர வைக்கல, அமைச்சர் டெல்லியில போய் மோடி காலில் விழுந்து ஐயா சாமின்னு கையெழுத்து போட்டார். இந்த கோப்புல என்ன எழுதியிருந்தது? கரண்ட் பில்ல நாங்க தான் ஏத்துவோம்.
ஏத்தணும்.
ஜெயலலிதா அம்மா என்ன சொல்லிச்சு? கையெழுத்து போட மாட்டேன் கிளம்புச்சு. மகாராஷ்டிரா வந்து என்ன பண்ணானுங்க? எவன் வீட்டுல இலவு விழுந்தானே, எவன் தாலி அறுத்தானே, எவன் வீட்டுல கரண்ட் பில் ஏறினா என்ன இறங்குனா என்னன்ட்டு தன்னுடைய